இதனுடைய பின்னணியை விசாரிக்குமாறு அந்த மாமி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களை இந்த மனிதர் போய் பார்க்கும்போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மிக அழகாக சொன்னாங்க. நான் ஒரு முறை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, வியாழன் மாலை வெள்ளி இரவு இந்த குறிப்பிட்ட நேரத்துல ஒவ்வொரு மனிதனுடைய அந்த வாரத்துக்கான நல்ல கணக்கு, கெட்ட கணக்கு, நன்மைகள் தீமைகள் இது எல்லாமே அல்லாஹ் கிட்ட போகுமா. இப்போ அல்லாஹ் என்ன பண்ணுவானா, எல்லாத்தையும் அப்படியே எடுத்துக்க மாட்டானா. யார் உறவை துண்டிச்சு உறவுகளை நல்ல முறையில பாதுகாக்காம இருக்காங்களோ அவர்களுடைய நன்மைகள்லாம் ஏற்றுக்கொள்றதே இல்லை. அப்போ உறவை துண்டிச்சு அந்த குறிப்பிட்ட காலம் வாழ்ந்தோம்னா அந்த காலத்துல நம்ம செய்யற எல்லா நல்ல பலன்களுக்கும் அல்லாஹ் பதில் தருவதில்லை, அதற்கான கூலியை தருவதில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப என்னதான் நல்ல விஷயம், என்னதான் தொழுது, என்னதான் ஜகாத்தை கொடுத்து உறவை நல்லா பாத்துக்கலன்னா ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் பேலன்ஸ் ஜீரோ ஆயிடும். அப்படிப்பட்ட ஒரு குற்றம் தான் நம்ம உறவை துண்டிச்சு வாழ்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு இறைவசனம் வருது. அப்ப அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்திலிருந்து நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு என்கிட்ட 10 வீடு இருக்கு. அப்போ என்கிட்ட பிடிக்காத ஒரு வீடை எடுத்து நான் தர்மம் செய்யறேன், அல்லாஹ்வுடைய பாதையில நான் கொடுக்கறேன். எதுவுமே பயன்படாத விஷயத்தை எடுத்து தர்மம் செய்வது என்பது ஒரு சிறந்த தர்மமாக இருக்காது. உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்திலிருந்து நீங்கள் தர்மம் செய்ய வேண்டும் என்ற ஒரு இறைவசனம் வரும்போது அபு தல்ஹா எனக்கூடிய ஒரு சஹாபி, மிகப்பெரிய தியாகம் செய்த, மார்க்கத்துக்காக பல தியாகங்களையும் பல விஷயங்களையும் செய்த சஹாபி அவர்கள்கிட்ட பைருஹா எனக்கூடிய ஒரு மிகப்பெரிய மிக அற்புதமான ஒரு தோட்டம் இருக்கு. இப்ப எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட போயிட்டு, அல்லாஹ்வின் தூதரே, இப்படிப்பட்ட ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கானே, அப்போ எனக்கு பிடிச்சமான இந்த பைருஹா தோட்டம், இந்த தோட்டத்தை நான் அல்லாஹ்வுடைய பாதையில தியாகம் செய்யறேன், அல்லாஹ்வுக்காக நான் தர்மம் செய்யறேன் அப்படின்னோடனே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஆஹா, அது இவ்வளவு அற்புதமான தோட்டம், அதை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேனே, அதை நீங்க கொடுக்க விரும்புறீங்களா அல்லாஹ்வுடைய பாதையில என்னோடனே, ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி அபு தல்ஹா அவர்கள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, நீங்க யாருக்கோ எடுத்த அந்த தோட்டத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக உங்களுடைய உறவினர்களுக்கு கொடுங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறந்த சிறந்த விஷயத்தை உங்களுடைய உறவினர்களுக்கு செய்யுமாறு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இந்த ஹதீஸை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு என்ன செய்யறோம்? சிறந்த விஷயத்தெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு உறவினர்களுக்கு ஏதோ கொடுக்கணுமேன்றதுக்காக கொடுக்கறதெல்லாம் சரி கிடையாது. அப்போ தர்மத்துல சிறந்த தர்மம் என்பது சிறப்பான விஷயத்தை நம்முடைய உறவினர்களுக்கு கொடுப்பதாக தான் இந்த ஹதீஸ்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்காங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டும் இல்ல, இப்போ எனக்கு என்னுடைய சொந்தக்காரருக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கு, அவர் என் கூட நல்லபடியா பழகுறாரு, நான் அவர்கிட்ட நல்லபடியா பழகுறேன். இப்போ இப்படிப்பட்ட உறவு ஒரு சிறந்த உறவு அப்படின்னா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவிப்புல சொல்றாங்க, யாரு நல்ல உறவினரோடு நல்ல முறையில உறவாடுறாங்களோ அது ஒரு சிறந்ததல்ல. இன்னொரு புறத்திலிருந்து எந்த அன்பும் எந்த பாசமும் இல்லாமல் நீங்கள் அந்த உறவை அல்லாஹ்வுக்காக கடைபிடிக்க வேண்டும் என்று எண்ணி அதற்காக நீங்க எடுக்கிறீங்க பாருங்க முயற்சி, அப்படிப்பட்ட உறவு தான் ஒரு சிறந்த உறவாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்றாங்க. ஒரு சஹாபி வரார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு நிறைய உறவினர்கள் இருக்காங்க, ஆனா அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா எனக்கு தீமையை நாடுறாங்க, நான் போற வேலைகளுக்கெல்லாம் தீங்கு விளைவிக்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்க, இருந்தாலும் உங்களுக்காக நான் நல்லதையே திரும்ப திரும்ப செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே அல்லாஹ்வின் தூதர் மிக அழகாக சொல்றாங்க, நீங்கள் உண்மையாகவே அப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு எதிராக செய்ய விஷயங்களில் அல்லாஹ் அவர்களுக்கு எதிராக நிற்பான். எப்படி அவங்க உங்களுக்கு எதிராக செஞ்சா அல்லாஹ் அவர்களுக்கு எதிராக உங்களுக்கு துணையாக நிற்பான் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக சொல்லி காட்டியிருக்காங்க. இப்படிப்பட்ட பல உதாரணங்களை உறவுகளை பேணி பாதுகாக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நன்மையை ஏற்படுத்தி தருகிறான் எனக்கூடிய பல உதாரணங்களை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகள்ல நம்மளால பார்க்க முடியுது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம செய்யற எல்லா பாவத்துக்கும் நம்ம செய்யற எல்லா குற்றத்துக்கும் நிச்சயமாக மறுமையில நாள் கணக்கு இருக்கு. அந்த நாள்ல பிடிச்சி அல்லாஹ் நீ இப்படி இப்படிலாம் செஞ்ச, இப்படி இப்படிலாம் செஞ்ச, அப்போ நான் உன்னை தண்டிக்கல, ஆனா இப்போ தண்டிக்க போறேன் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக நம்முடைய குற்றங்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுக்க போறான். ஆனா சில குற்றங்களுக்கு இந்த உலகத்திலேயே கணக்கை தீர்த்திடுவான். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நீ உன்னுடைய உறவை நல்லபடியா பாத்துக்கல அப்படின்னா உனக்கும் அதே போன்ற ஒரு நிலைமை அல்லாஹ் ஏற்படுத்தி தரான். இது நிறைய பேர் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட குற்றத்துல உறவை உதாசீனப்படுத்துவதும் ஒரு குற்றமாக அல்லாஹ் சொல்றான். அந்த குற்றத்துக்கு இம்மையிலேயே நமக்கு தண்டனை. அப்போ இம்மையிலையும் அதுக்கான தண்டனை, மறுமையிலையும் அதுக்கான தண்டனை. எப்படிப்பட்ட பாவமாக உறவை துண்டிப்பது என்று அல்லாஹ் சொன்னதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக சொல்லி காட்டுறாங்க. ஆக இப்படிப்பட்ட உறவு மத்தியில நல்ல பாசத்தையும் நல்ல பர்க்கத்தையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் பொழிய செய்ய வேண்டும் என்ற ஒரு துவாவோடு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹும்ம ஃபதஹனா லக ஃபதஹன் முபீனா. அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாழ்த்துவதற்கு நாவும் வணங்குவதற்கு தலையும் சிந்திப்பதற்கு அறிவும் செயல்படுவதற்கு ஆற்றலும் தந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மார்க்கம் நம்முடைய அண்டை வீட்டார்களோடு எப்படி பழகணும், அவங்களுக்கு என்னென்ன கடமைகளை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்க போறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம எல்லாருக்குமே தெரியும், அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாயிலாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தூது அனுப்பி அவர்கள் மூலமாக இந்த மனிதர்களுக்கு நற்செய்தியை சொல்லுவான். அப்போ அண்டை வீட்டாரை பற்றி சொல்லும் போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்க அப்படின்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அண்டை வீட்டாரை பற்றி எனக்கு நல்லுபதேசங்கள் சொல்லி கொண்டிருக்கும் போது எந்த அளவுக்கு போயிட்டாங்க, நான் ஒரு நேரத்துல யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், எங்க நம்முடைய சொத்துல வாரிசுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அப்படிப்பட்ட முக்கியத்துவத்தை அண்டை வீட்டாருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்துருவாங்களோ, அல்லாஹ் கொடுக்க சொல்லியிருக்கானோன்ற அளவுக்கு யோசித்ததாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இப்போ அப்படிப்பட்ட நல்ல அண்டை வீட்டார்களாக நம்ம வாழணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு பக்கத்து வீட்டுக்காரன் யாருன்னே தெரியறதில்ல, பேரு தெரியறதில்ல, என்ன வேலை செய்யறாருன்னு தெரியறதில்ல, எப்படி இருப்பாருன்றது தெரியல. இப்படிப்பட்ட நிலைமையில நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய அண்டை வீட்டான் பசித்திருக்கும் போது அவனுக்கு சாப்பிட சாப்பாடு இல்லாத நேரத்துல நீங்க மட்டும் சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா அது மோமினுக்கான உதாரணம் கிடையாது. இப்போ பக்கத்து வீட்டுல யார் இருக்கானே தெரிகிறது இல்லையா, அவர் சாப்பிட்டாரா இல்லையான்றது எப்போ தெரியும்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேலும் சஹாபாக்களுக்கு அறிவுரை சொல்லும் போது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் ஒரு ஆணத்தை ஒரு குழம்பை சமைக்கும் போது அதுல அதிகமாக நீரை ஊத்திட்டு அதுல கொஞ்சம் உங்களுடைய அண்டை வீட்டாருக்கு கொடுங்க. நீங்க மட்டும் நல்லா சாப்பிட்டுட்டு நீங்க மட்டும் நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கிறது முக்கியம் கிடையாது, உங்களுடைய அண்டை வீட்டாருக்கும் நீங்கள் கொடுத்து சாப்பிட வேண்டும். அப்போ உங்களுக்கு சில சிரமங்களை நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஐஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு 2 அண்டை வீட்டார்கள் இருக்காங்க, அப்ப நான் யாருக்கு நிறைய கடமைப்பட்டிருக்கேன்? இன்னைக்கு 2-3 அண்டை வீட்டார் இருக்காங்க, அதுல எனக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுக்கு மட்டும் செய்யறது நியாயம் கிடையாது. அதுக்கும் ஒரு சட்டத்தை, ஒரு விதிமுறையை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்களுடைய வீட்டு வாசலுக்கும் பக்கத்து வீட்டுல இருக்கிற அண்டை வீட்டார், வலது பக்கம் ஒரு அண்டை வீட்டார் இருக்காரு, இடது பக்கம் ஒரு அண்டை வீட்டார் இருக்காரு, அவங்க 2 பேருக்கும் வாசல் எந்த தொலைவுன்னு பார்க்கணும். அதுல யாரு நெருக்கமா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் நீங்க அதிக அதிகமாக செய்ய வேண்டும். அப்போ ஒரு வீட்டுக்கு மட்டும்தான் அதிகமாக உங்ககிட்ட சாப்பாடு இருக்கு அப்படின்னா, அப்ப எந்த வீடு நெருக்கத்துல இருக்கோ அவங்களுக்கு நீங்க செய்யுங்க. இப்போ இப்படிப்பட்ட ஒரு அறிவுரையை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சாதாரணமா பாருங்க, ஒரு பக்கத்து வீட்டுல, நம்ம வீட்டுல ஒரு செடியை வளர்க்குறோம், அந்த செடி இந்த தெருவில் இருக்கிற எல்லாருக்குமே பயன் தருது. அந்த செடியில இருந்து உதிர்கின்ற இலைகள் பக்கத்து வீட்டுல விழுந்தாலே போதும், அதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட், அதுக்காக ஒரு பிரச்சனையை செய்யக்கூடிய சமுதாயத்தை இன்னைக்கு பார்க்கிறோம். நான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற சுவர்ல ஒரு கட்டையை வச்சாலும் சரி, அவங்களுக்கு நீங்க எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாது. அந்த அளவுக்கு அண்டை வீட்டாரோடு நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்புல சொல்றாங்க, நிச்சயமாக அவர் ஈமான் கொண்டவராக இருக்க மாட்டார், நிச்சயமாக அவர் ஈமான் கொண்டவராக இருக்க மாட்டார், நிச்சயமாக அவர் ஈமான் கொண்டவராக இருக்க மாட்டார் அப்படின்னு 3 முறை சொல்றாங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் எந்திரிச்சு, அல்லாஹ்வின் தூதரே, என்னது இது இப்படி சொல்றீங்க, யாரை பத்தி சொல்ல வர்றீங்க அப்படின்னு சொல்லும் போது, எவருடைய தீங்கா, எவருடைய செயல்களால பக்கத்து வீட்டுக்காரு நிம்மதியா இல்லையோ அவர் நிச்சயமாக ஈமான் கொண்டவராக இருக்க மாட்டார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் நிம்மதியா இருக்காங்களான்னு பார்க்கணும். நம்மளால என்னென்ன தொந்தரவு வருது, நம்ம காரை நிறுத்தும் போது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தொந்தரவு வருதா, இல்ல நம்ம வளர்க்கக்கூடிய பிராணிகள்னால பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தொந்தரவு வருதா, இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னா நம்முடைய நாவால் நம்முடைய அண்டை வீட்டாருக்கு நம்ம தீங்கு செய்யாதவர்களாக நம்ம இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எந்த கொள்கையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க எந்த மதத்தை பின்பற்றவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனிதன் ஒரு ஒரு படியா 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 வந்த மனிதர்கள் தான் இன்னைக்கு உலகம் பூரா பரவி கிடக்கணும். அப்போ அப்படிப்பட்ட மனிதர்கள் அவர்கள் எந்த கொள்கையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நம்ம சில காரியங்கள் செய்வது கடமையாக இருக்கு. ஒரு முறை ஒரு சஹாபி என்ன பண்றாரு, அவங்க வீட்டுக்கு ஒரு ஆடை கொண்டு வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக ஆடை அறுத்து அதுல இருந்து இருக்கிற இறைச்சியை சாப்பிடும்போது அவர்களுடைய அடிமையை கூப்பிட்டு, பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு யூதருக்கு நீங்கள் அவர்களுடைய பங்கை கொடுத்தீங்களா? பக்கத்து வீட்டுல இருக்கிற யூதருக்கு, மூமின்னு சொல்லல, முஸ்லிம்னு சொல்லல, ஏதோ ஒரு கொள்கையை சார்ந்த மனிதன்னு சொல்லல, யூதனுக்கு நீங்கள் அவர்களுக்கு தரக்கூடிய பங்கை, தர வேண்டிய இறைச்சியை கொடுத்து விட்டீர்களா என்று அந்த சஹாபி திரும்ப திரும்ப கேட்கிறாங்கன்னா, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து அவங்களெல்லாம் இப்படி பாத்துக்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல அறிவிக்கிறாங்க, 3 நபர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அதுல ஒருத்தர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்கத்து வீட்டுக்காரன் செய்யற கஷ்டத்தையும் பக்கத்து வீட்டுக்காரன் கொடுக்கிற துன்பத்தையும் அல்லாஹ்வுக்காக பொறுத்திக்கிட்டு அந்த நோவினையை தாங்கி கொண்டு வாழ்ற மூமினை அல்லாஹ் நேசிப்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட பல சிறப்புகளை நல்ல அண்டை வீட்டாருக்கான அடையாளமாக அவர்களுக்கு எப்படிப்பட்ட சிறப்புகளை அல்லாஹ் கொடுப்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்காங்க. எனவே ஒரு நல்ல அண்டை வீட்டாராக வாழ்ந்து அனைவரோடும் பாசத்தோடும் நேசத்தோடும் வாழக்கூடியவர்களாக, ஒரு நல்ல சமுதாயமாக, மற்றவங்களுக்கு வர கஷ்டத்தை நம்ம போக்கக்கூடியவர்களாக, அவர்கள் வீட்டில் ஏற்படுற நன்மைக்கும் தீமைக்கும் நம்ம உதவி செய்பவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்லாஹும்ம ஃபதஹனா லக ஃபதஹன் முபீனா. அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாழ்த்துவதற்கு நாவும், வணங்குவதற்கு தலையும், சிந்திப்பதற்கு அறிவும், செயல்படுவதற்கு ஆற்றலும் தந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்பது ரொம்பவே முக்கியமான தலைப்பு. வட்டியை பத்தி தான் பார்க்க போறோம். வட்டினால என்னென்ன நடந்திருக்கு, இன்னைக்கு உலகத்தையே புரட்டி போட்டது வட்டி. உலக பொருளாதார